வணக்கம். ஜூலை முதல் நாள் இன்னைக்கான இரண்டாவது பதிவு.
பங்குச்சந்தையில் நடந்த சில விஷயங்களை விரைவாக பார்க்கலாம். முக்கியமான தகவல், நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நம்ம சேனல்லேருந்து எப்போதுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மான இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், டெலிகிராம்லேருந்து கூட நாம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் வழங்குவதில்லை. மேலும் பணத்தை வாங்கிட்டு எந்த சேவையும் வழங்குவது இல்லை. பல போலியான குரூப் இயங்கிட்டு இருக்கு. தயவு செய்து ஜாகிரதையாக இருங்க. இந்த வீடியோவில் காட்டக்கூடிய அனைத்து கம்பெனிகளும் வெறும் இன்ஃபர்மேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே. முதலீடு செய்யுங்கன்னு சொல்கிற வீடியோ கிடையாது. எந்த ஒரு முதலீட்லையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரியாமல் இன்வெஸ்ட் செய்யாதீங்க. ரிஸ்க் புரியலன்னா தயவு செய்து இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துருங்க. நம்ம Rupee Driver சேனலை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
சில இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் மற்றும் செய்திகள் விரைவாக பார்க்கலாம். பத்தொன்பது கிலோகிராம் கமர்ஷியல் எல்பிஜி சிலிண்டருடைய விலை குறைக்கப்பட்டிருக்கு. சிஎன்பிசி டிவி எயிட்டிலிருந்து கிடைத்த தகவல், ஐம்பத்தெட்டு ரூபாய் ஐம்பது பைசா குறைச்சிருக்கிறாங்க. ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வருது. இப்போ இதற்கு பிறகு டெல்லியில் பத்தொன்பது கிலோகிராம் கமர்ஷியல் எல்பிஜி சிலிண்டருடைய விலை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தைந்து ரூபாய், மும்பையில் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு ரூபாய், கொல்கத்தாவில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய், சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது பைசா. தமிழ்நாட்டில் சிவகாசியில் இருக்கக்கூடிய பட்டாசு ஆலையில் வெடி விபத்து காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறாங்கன்னு சிஎன்பிசி டிவி எயிட்டீனில் தகவல் கொடுத்துருக்கிறாங்க. மத்திய அரசு ஏற்கனவே சோடா ஆஷுடைய இறக்குமதிக்கு சில கட்டுப்பாட்டுகள் விதிச்சிருந்தாங்க. அந்த தேதியை இப்போ நீட்டிக்கிறாங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சிருக்கிறாங்கன்னு மணி கண்ட்ரோலில் சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த நாடுகள் அந்த பட்டியலில் இருக்கிறாங்கன்னா Australia, China, Indonesia, Colombia, Japan, Poland, Qatar, Russia, Singapore, Switzerland மற்றும் யூகேலேருந்து வரக்கூடிய சோடா ஆஷுக்கு தான் அந்த கட்டுப்பாடுகளை அவங்க நீட்டிக்கிறாங்க. இதனால் பயன்பெறும் கம்பெனிகள் எவை, அதுவும் மணி கண்ட்ரோலில் சொல்லியிருக்கிறாங்க. Tata chemicals, Gujarat heavy chemicals, D C W limited மற்றும் Gujarat alkalis and chemicals. Karnataka bank குறித்து நேற்று முந்தநேற்று நம்ம செய்தி பார்த்துருந்தோங்க. எம்டி மற்றும் சிஇஓ திடீர்னு ராஜினாமா செய்திருக்கிறாரு அப்படின்னு. இப்போ எம்கே குளோபல் வந்து டவுன்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க ரேட்டிங்கை கர்நாடகா பேங்க்குக்கு. முன்ன அவங்க கொடுத்துருந்தது பை ரேட்டிங், இப்போ ஆடாக அவங்க டவுன்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. டார்கெட் ப்ரைஸும் குறைச்சிருக்கிறாங்க. முன்ன சொல்லி அந்த டார்கெட் ப்ரைஸை காட்டிலும் பதினைந்து சதவீதம் குறைச்சிருக்கிறாங்க. புது டார்கெட் இருநூற்றி இருபது. இருந்தாலும் நேற்று க்ளோசிங்லேருந்து ஒப்பிடும்போது பன்னெண்டு சதவீதம் அதிகமாகத்தான் டார்கெட் ப்ரைஸை நிர்ணயித்திருக்கிறாங்க எம்கே குளோபல். ஜி என்டர்டெயின்மெண்ட் குறித்து மணி கண்ட்ரோல்லேருந்து கிடைத்த ஒரு தகவல். நம்ம முன்னவே ஒரு செய்தி பார்த்து வந்தோங்க. ஜி என்டர்டெயின்மெண்ட் ஃபண்ட் ரைசிங் பண்ண இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு அவங்க ஃபண்ட் ரைசிங் செய்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ்க்கு வேரன்ஸை ஒதுக்கிட்டு அது வழியாக ஃபண்ட் ரைசிங் செய்ய இருக்கிறாங்கன்ற செய்தி நம்ம பார்த்துருந்தோம். இப்போ ப்ராக்ஸி அட்வைசரி ஃபர்ம்ஸ் என்ன பரிந்துரை கொடுக்குறாங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்குன்னா, இதற்கு எதிர்த்து வாக்களிங்க, இதை அனுமதிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துச்சு அப்படின்னா ப்ரொமோட்டர்ஸ் குறிப்பாக வந்து கோயங்கா மற்றும் அவருடைய குடும்பத்தினுடைய ஷேர் ஹோல்டிங் அதிகரிக்கும். இந்த கோயங்கா மீது ஏற்கனவே ஒரு நெகட்டிவான நியூஸ் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே செபி வேறு ஒரு விசாரணையில் இருக்கிறாங்க. ஃபண்ட் ஃபண்ட் டைவர்ஷன் குற்றச்சாட்டும் இருக்கு. அவர் எம்டியா அவரை நியமிக்க போறாங்கன்னு ஒரு செய்தி முன்ன இருந்தது. அதையும் வந்து வாக்களிப்பு இருந்தது. அதற்கு எதிர்த்து வாக்களிச்சிருந்தாங்க ஷேர் ஹோல்டர்ஸ். அவர் கோயங்கா வந்து எம்டியா ஆக முடியல. இப்போ மறுபடியும் அவருடைய ஸ்டேக் உயர்த்துவதற்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால அதை எதிர்த்து வாக்களிங்கன்னு ப்ராக்ஸி அட்வைசரி நிறுவனங்கள் பரிந்துரை கொடுக்குறாங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு. இந்த பத்து பதினாறு புள்ளி ஒன்பது கோடி வேரன்ஸ் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த கோயங்கா மற்றும் கோயங்கா குடும்பத்தினுடைய ஷேர் ஹோல்டிங் வந்து நான்கு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக உயரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால எதிர்த்து வாக்களிங்கன்ற பரிந்துரை கொடுத்திருக்கிறாங்க. எப்போ வாக்கெடுப்பு நடக்குது? ஜூலை ஆறாம் தேதி முதல் ஜூலை ஒன்பதாம் தேதி வரைக்கும் வாக்கெடுப்பு நடக்க இருக்கு. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஏற்கனவே கேஷ் மற்றும் கேஷ் ஈக்குவலன்ஸாக கம்பெனி கைவசம் இருக்கு. மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்க்கும்போது கேஷ் மற்றும் கேஷ் ஈக்குவலன்ஸாக இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் இருக்கு. பெரிய அளவில் கேபிட்டல் ரிக்வயர்மெண்ட்டும் இப்போ கம்பெனிக்கு கிடையாது. இதுதான் இரண்டு முக்கிய காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டுலையும் மூன்று காரணங்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து அந்த ப்ரொமோட்டர் அந்த கோயங்கா குடும்பத்திற்கு ஷேர் ஹோல்டிங் அதிகமாகவும் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கும், மீதி இருக்கக்கூடிய இரண்டு காரணங்கள் இது. அதாவது பெரிய அளவு கேபிட்டல் ரிக்வயர்மெண்ட் கம்பெனிக்கு தேவை இல்லை இப்போ. அதே போல் கேஷ் மற்றும் கேஷ் ஈக்குவலண்ட் இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பது கோடி ரூபாய் ஏற்கனவே இருக்குது. ஸோ இதெல்லாமே சொல்லிட்டு எதிர்த்து வாக்களிங்க அப்படின்ற மாதிரி அவங்க பரிந்துரை கொடுத்துருக்காங்க. ஸோ மைனாரிட்டி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து இது நெகட்டிவாக இருக்குது, இந்த வேரன்ஸை வந்து ப்ரொமோட்டர்ஸ்க்கு ஒதுக்குவது. அதனால எதிர்த்து வாக்களிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த ப்ராக்ஸி அட்வைசரிஸ் நிறுவனங்கள் அந்த நிறுவனங்களுடைய பேரும் கொடுத்துருக்காங்க. மணி கண்ட்ரோலில் இன்கவன் மற்றும் ஐஐஎஸ் போன்ற நிறுவனங்கள் தான் இந்த மாதிரி பரிந்துரை கொடுத்துருக்கிறாங்க. எஸ்கார்ட்ஸ் குபோட்டா ஜூன் மாதத்திற்கான டிராக்டர் சேல்ஸ் டேட்டா வெளியிட்டிருக்கிறாங்க. பதினோராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு வாகனங்கள் இயர் ஆன் இயர் இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. டொமஸ்டிக் டிராக்டர் சேல்ஸ் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாகனங்கள் இயர் ஆன் இயர் புள்ளி ஒரு சதவீதம் விழுந்திருக்கு. ஏற்றுமதி ஐநூற்றி ஒரு வாகனங்கள் இயர் ஆன் இயர் நூற்றி பதினான்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. தகவல் நமக்கு கிடைத்தது என்டிடிவி ப்ராஃபிட்லேருந்து. பஜாஜ் ஆட்டோ ஜூன் மாதத்திற்கான சேல்ஸ் டேட்டா வெளியிட்டிருக்கிறாங்க. டோட்டல் சேல்ஸ் மூன்று புள்ளி ஆறு லட்சம் யூனிட்ஸ். போன வருடம் ஜூன் மாதத்தில் மூன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் வாகனங்கள். டூ வீலர் சேல்ஸ் இந்த ஜூன் மாதத்தில் இரண்டு புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் வாகனங்கள், இயர் ஆன் இயர் இரண்டு சதவீதம் வீழ்ச்சியை பார்த்திருக்கு. Kotak institutional equity sell rating கொடுத்திருக்கிறாங்க பஜாஜ் ஆட்டோக்கு. எதிர்பார்க்கிற டார்கெட் ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. கடைசியாக ட்ரேட் ஆனது எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் குறித்து காலையில் வீடியோவில் நம்ம செய்தி பார்த்துருந்தோங்க. டிமர்ஜர் அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபார்மசி மற்றும் டிஜிட்டல் ஹெல்த் பிஸ்னஸை தனியாக டிமர்ஜ் பண்ணி லிஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு அதற்கான ரியாக்ஷனாக பார்க்கும்போது இன்ட்ராடேல நான்கு சதவீதம் அதிகரித்தது. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸுடைய இரண்டு சப்சிடரி நிறுவனங்கள் அப்போலோ ஹெல்த் கோ மற்றும் கெய்மெட் பிரைவேட்டை தான் தனியாக பிரித்து எடுத்து அப்போலோ ஹெல்த் டெக்னு அவங்க இணைத்து கொண்டு வர இருக்கிறாங்க. இந்த அப்போலோ ஹெல்த் டெக்கை தான் அவங்க லிஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒரு மாதத்திற்குள்ளார அவங்க லிஸ்ட் செய்வாங்க அப்படின்றதான் எதிர்பார்ப்பு. என்ன டிமர்ஜர் ரேஷியோ, ஷேர் ரேஷியோ நம்ம காலையில் வீடியோவில் பார்த்துருந்தோம். அதாவது அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸில் நூறு ஷேர் வைத்திருந்தா அந்த புதிதாக டிமர்ஜ் ஆகி வரக்கூடிய கம்பெனியில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி இரண்டு ஷேர்ஸ் வழங்கப்படும். இந்த ரேஷியோ நம்ம பார்த்தது தான். இப்போ புரோக்கிங் கம்பெனிஸ் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு என்ன ரேட்டிங் டார்கெட் கொடுத்துருக்காங்க? மார்கன் ஸ்டான்லி தொடர்ந்து ஓவர் வெயிட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த டிமர்ஜர் அறிவித்ததற்கு பிறகு தொடர்ந்து ஓவர் வெயிட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. எதிர்பார்க்குற டார்கெட் ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி இரண்டு. சிட்டி தொடர்ந்து பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு. எதிர்பார்க்குற டார்கெட் எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபது. நேற்று க்ளோசிங்லேருந்து ஒப்பிடும்போது பதினான்கு சதவிகிதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஐடிடி சிமெண்டேஷன் குறித்து என்டிடிவி ப்ராஃபிட்லேருந்து கிடைத்த ஒரு தகவல். இன்னைக்கு ஆல் டைம் ஹை எட்டி இருக்கு ஷேர் பிரைஸ். ஜூன் மாதத்திற்கான ஒட்டுமொத்த டீல்ஸ் உங்களுக்கு கிடைத்தது. அதோடைய மதிப்பு இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய். ஃபெடரல் பேங்க் தரப்பு வந்து அப்டேட் இருக்கு. அவங்க ஃபண்ட் ரைசிங் செய்ய இருக்கிறாங்க. ஆறாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் பாண்ட்ஸ் வழியாக ஃபண்ட் ரைசிங் செய்வதற்கு போர்டு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க.
ஐஆர்இடிஏ இன்னைக்கு இன்ட்ராடேல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஆனால் இந்த வீடியோ சேர் நேரத்தில் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மணி கண்ட்ரோல்லேருந்து கிடைத்த ஒரு தகவல், கியூ ஒன்கான பிஸ்னஸ் அப்டேட் வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி டிஸ்பர்ஸ்மெண்ட்ஸ் கியூ ஒன்ல முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. லோன் புக் அவுட்ஸ்டாண்டிங் எண்பதாயிரம் கோடி ரூபாய், இயர் ஆன் இயர் இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. டிக்சன் டெக்னாலஜிஸ்க்கு மார்கன் ஸ்டான்லி ரேட்டிங்கை டவுன் கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. அண்டர் வெயிட்டாக குறைச்சிருக்கிறாங்க. டார்கெட் பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று. நேற்று க்ளோசிங்லேருந்து ஒப்பிடும்போது இருபத்தி இரண்டு சதவீதம் வீழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கல்பற்று லிமிடெட் ஐபிஓ முடிஞ்சு இன்னைக்கு லிஸ்ட் ஆனது. லிஸ்டிங் ஃப்ளாட்டாக இருந்திருப்பதாக சிஎன்பிசி டிவி எயிட்டீனில் சொல்லியிருக்காங்க. என்ன இஷ்யூ பிரைஸ் வந்து கிட்டத்தட்ட அந்த லெவல்லே லிஸ்ட் ஆயிருக்கு. ரேமன் ரியாலிட்டி ரேமன் லிமிடெட்லேருந்து டிமர்ஜ் ஆன கம்பெனி இன்னைக்கு மறுபடியும் லிஸ்ட் ஆயிருக்கு. நான்கு சதவீதம் டிஸ்கவுண்ட்ல லிஸ்ட் ஆயிருப்பதாக சொல்லியிருக்காங்க. எதுடன் ஒப்பிடுறாங்கன்னா டிஸ்கவரி பிரைஸுடன் ஒப்பிடுறாங்க. டிஸ்கவரி பிரைஸ் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது, லிஸ்ட் ஆனது ஆயிரம் ரூபாய். தகவல் நமக்கு கிடைத்தது மணி கண்ட்ரோல்ல இருந்து. காலையில் வீடியோவில் நம்ம ஒரு செய்தி பார்த்துருந்தோங்க. சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ் உடைய தெலங்கானா ஆலையில் வெடி விபத்து காரணமாக பத்து பேர் உயிரிழந்திருந்தாங்கன்ற செய்தி நம்ம பார்த்துருந்தோம். இப்போ முப்பத்தி நான்காக அது உயர்ந்திருக்குன்னு மணி கண்ட்ரோலில் அப்டேட் கொடுத்துருக்காங்க. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நேற்று ஷேர் பிரைஸ் வீழ்ச்சியை பார்த்தது, இன்னைக்கும் தொடர்ந்து விழுந்தது சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ். சிஜி பவர் தரப்பு வந்து ஒரு அப்டேட் இருக்கு. குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் வழியாக ஃபண்ட் ரைசிங் செய்யறாங்க. மூவாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஃபண்ட் ரைசிங் செய்ய இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க சிஜி பவர். மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பிஸ்னஸ் அவங்க எப்போ லிஸ்ட் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. என்டிடிவியில் சொல்லியிருப்பது நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் முப்பதுக்கு உள்ளார அவங்க லிஸ்ட் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவுடைய எலக்ட்ரிக் பிஸ்னஸை அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு நிதியாண்டு முதல் முப்பதுக்குள்ளார லிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டிற்குள்ளார எஸ்யூவி சேல்ஸில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸாக இருக்குன்னு மஹிந்திரா சொல்லியிருக்கிறாங்கன்னு என்டிடிவி ப்ராஃபிட்லாம் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒன் மோபிக்விக் சிஸ்டம்ஸ் குறித்து மணி கண்ட்ரோல்லேருந்து கிடைத்த ஒரு தகவல், city group global market Mauritius நான்கு புள்ளி நான்கு லட்சம் இக்விட்டி ஷேர்ஸை விற்பனை செய்திருக்கிறாங்க. அவங்க விற்பனை செய்த ஒரு ஷேர் விலை சராசரியாக இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி மூன்று பைசா. என்எம்டிசி இன்னைக்கு இன்ட்ராடேல ஒரு வீழ்ச்சியை பார்த்துருக்கு. சிஎன்பிசி டிவி எயிட்டில் ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. கம்பெனி அவங்களுடைய முக்கிய ப்ராடக்ட்ஸுடைய விலையை குறைச்சிருக்கிறாங்க. லம்போருடைய விலை டன் டன் ஒன்றிற்கு அறுநூறு ரூபாய் குறைச்சிருக்கிறாங்க. இப்போ டன் ஒன்றிற்கு விலை ஐயாயிரத்தி எழுநூறு. அதே போல் ஃபைன்ஸுடைய விலையும் டன் ஒன்றிற்கு ஐநூறு ரூபாய் குறைச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு டன்னிற்கு விலை நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய். விஎஸ்டி டில்லர்ஸ் டிராக்டர்ஸ் ஜூன் மாதத்திற்கான சேல்ஸ் டேட்டாவை வெளியிட்டிருக்கிறாங்க. பவர் டில்லர்ஸ் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு யூனிட்ஸ், போன வருடம் ஜூன் மாதத்தில் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு. டிராக்டர்ஸ் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு வாகனங்கள், போன வருடம் ஜூன் மாதத்தில் ஐநூற்றி எண்பத்தி இரண்டு. ஹைடெக் பைப்ஸ் கியூ ஒன்கான பிஸ்னஸ் டேட்டா வெளியிட்டிருக்காங்க. சேல்ஸ் வால்யூம் டேட்டா வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி இருபத்தி ஏழு metric ton, year on year ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்தது. குவார்டர் ஆன் குவார்டர் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்தது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் மற்றும் பர்ஜர் பெயிண்ட்ஸ்க்கு ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் ரேட்டிங்கை அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இரண்டுக்கும் முன்ன அவங்க கொடுத்திருந்தது ரெடியூஸ், இப்போ இரண்டுக்குமே அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, ஆடாக உயர்த்தி இருக்கிறாங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸ்க்கு அவங்க முன்ன கொடுத்திருந்த டார்கெட் இரண்டாயிரம், புது டார்கெட் இரண்டாயிரத்தி எழுநூறு. நேற்று க்ளோசிங்லேருந்து ஒப்பிடும்போது பதினைந்து சதவீதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பர்ஜர் பெயிண்ட்ஸ்க்கு அவங்க முன்ன கொடுத்த டார்கெட் ஐநூற்றி பதினைந்து, புது டார்கெட் அறுநூற்றி ஐம்பது, பத்து சதவீதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிஎஃப்எஃப் ஃப்ளூயிட் கண்ட்ரோல் லிமிடெட் இன்னைக்கு இன்ட்ராடேல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸ் கிட்ட இருந்து கிடைத்த ஆர்டர், அதோடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய்.
மத்திய அரசு ஸ்மால் சேவிங் ஸ்கீம்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அறிவிச்சிருக்கிறாங்க இந்த குவார்ட்டருக்கு. அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் குவார்ட்டருக்கு வந்து அவங்க ஸ்மால் சேவிங் ஸ்கீம்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு குவார்ட்டரும் கம்பெனி மன்னிக்கவும், ஒவ்வொரு குவார்ட்டரும் மத்திய அரசு அதை அறிவிப்பாங்க. இது இந்த குவார்ட்டருக்கு அறிவிச்சிருக்காங்க. எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே விட்டுருக்காங்க. இது தொடர்ச்சியாக ஐந்தாவது காலாண்டு அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது ஸ்மால் சேவிங் ஸ்கீம்ஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த மாற்றமும் செய்யாமல் விட்டுருக்காங்க. சுகன்யா சம்ரிதி திட்டத்திற்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் கொடுக்குறாங்க. த்ரீ இயர் டேர்ம் டெபாசிட்டுக்கு ஏழு புள்ளி ஒன்று சதவீதம், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுக்கு ஏழு புள்ளி ஒரு சதவீதம், போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் டெபாசிட் ஸ்கீம்ஸ்க்கு நான்கு சதவீதம், கிசான் விகாஸ் பத்ராக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம், மெச்சூரிட்டி நூற்றி பதினைந்து மாதங்கள், நேஷனல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதம், மந்த்லி இன்கம் ஸ்கீமுக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீதம்.
சரிங்க, இதுதான் சில விஷயங்கள் என்னுடைய பார்வைக்கு எட்டியது. நன்றி, வணக்கம்.